சுக்கிரனோட இணைந்த ராகு சனி செவ்வாய் தொடர்பு, அமாவாசை சந்திரனுடைய இணைவு சுக்கிரனை சுத்தமாக செத்து போகவே வச்சிடும். அவருக்கு காமமே கிடைக்காது. வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தை வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி என்ற அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்கு வீடியோ விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Broz Astrology YouTube, TikTok, Facebook மற்றும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழத்தோழிகளுக்கும் நமது நன்றிகள். சமீபத்தில் காமம் எப்பொழுது கெடும் அப்படின்ற டைட்டிலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து அந்த ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான எந்தெந்த இடங்கள்ல சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். யூடியூப்பில் வந்து அதுக்கு வந்து ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு, எனக்கும் சுக்கிரன் நீச்சம் தாங்க, எனக்கும் வந்து ராகுவோட தாங்க சேர்ந்துருக்கிறாரு, ஆனால் நான் நல்ல தாம்பத்தியத்தை அனுபவிக்கிறேங்க அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தார். சரி, இயல்பாக அந்த ப்ரீவியஸில் எப்பொழுது கெடும் அப்படின்ற விதியில் ஒரு சுக்கிரன் ராகுவோடு இணைந்து சனியோட சேர்ந்து செவ்வாயோட சேர்ந்து கூடுதலாக அமாவாசை சந்திரனோட சேர்ந்து அப்படின்ற வார்த்தைகளை நான் யூஸ் பண்ணியிருப்பேன். மறுபடியும் அந்த வீடியோவை போய் பாருங்கள், இல்லை நானே இங்கே போட சொல்கிறேன்.
சுக்கிரனுக்கு பவர் இல்லையா? சுக்கிரனுக்கு பவர் இல்லாமல் போகிறதுக்கான சில விஷயம் என்ன? ஓகே, சுக்கிரன் நீச்சமாகி ராகுவோட சேர்ந்து அமாவாசை சந்திரனோட சேர்ந்து இந்த நிலையில சனியோட சேர்ந்து செவ்வாயோட பார்வையில இருக்கும்போது தான் சுக்கிரன் சுத்தமாக கெட்டு போவார்.
இந்த இடத்துல அது மொத்ததுக்கும் விதி விலக்கான ஒரு ஜாதகம் தான் இவருடைய ஜாதகம். அவர் அந்த டீட்டெயில்ஸ் வந்து பப்ளிக்காக கொடுத்தனால அவருடைய அந்த முழு டீட்டெயில்ஸோட 27 அக்டோபர் 96 6:20 PM அவரே கொடுத்துட்டாரு. திருவல்லிக்கேணியில் பிறந்திருக்கிறேன்னு கொடுத்துருக்காரு. ஜாதகத்தை பாருங்களேன். லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன் மிகப்பெரிய உயரிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன உயரிய நிலை? லக்னாதிபதி நீச்சனுடைய வீட்டில் இருந்தாலும் கூட அந்த நீச்சன் அதீத சுபத்துவ நிலையிலையும் லக்னமும் ராசியும் ராசிநாதனும் லக்னாதிபதியும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். சரி, விதி விலக்குகள் என்ன அப்படின்ற விஷயத்த பேசுகிற இடத்துல இந்த இடத்துல சுக்கிரன் ராகுவோட சேர்ந்துருக்கிறாரு. மிக மிக நெருக்கமான அமைப்புகளில் சனியினுடைய பார்வையில் இருக்காரு. சரி, எங்கெங்க இந்த விஷயங்கள்லாம் பிரச்சனையாகும்? சுக்கிர தசை நடந்தால் இவருக்கு காமம் மாதிரியான தாம்பத்தியம் மாதிரியான அமைப்புகளில் பிரச்சனை வரும் அப்படின்ற விஷயத்த ஒரு ஜாதகத்தில் பேசியிருப்போம். இந்த இடத்துல இவரோட வேற எந்த விஷயம் பற்றி நம்ம பேச போகிறதில்ல, இந்த சுக்கிரனை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். இவருடைய சுக்கிர தசை இவர் பிறந்த உடனே நடந்து ஒரு 5லேருந்து 6 வருஷத்துக்குள்ளே நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது அவயோக தசை வந்தால் இயல்பாக நம்ம என்ன சொல்கிறோம், குழந்தையினுடைய ஆரோக்கிய அமைப்பு பேரண்ட்ஸோடைய சில தன்மை. ஆனாலும் இந்த இடத்துல பேரண்ட்ஸ் பெரிய கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்றதும் சொல்ல முடியாது இந்த ஜாதகத்தைப்படி. அப்போது இந்த இடத்துல சுக்கிர தசை வந்தால் அந்த பிரச்சனை வரும். முதல் விதி இந்த இடத்துல பொருந்திருதா? ரெண்டாவது, அமாவாசை சந்திரனோடு சேரும்போது அவர் கெடுவார்னு சொன்னோமா? இது சுத்தமான தீபாவளி மாசத்துல ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய அருமையான பௌர்ணமியினுடைய சந்திர அதியோகத்துல, சந்திரனுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாருல, அதியோகத்துல வந்துடுறாரா? கூடுதலாக பரிவர்த்தனை கொடுக்கக்கூடிய, பரிவர்த்தனை செய்யக்கூடிய வீடு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற கிரகம் தன்னுடைய காரகத்தை கொடுக்கணும்ல. சுக்கிரனுடைய முதன்மை காரகமே காமம் தானங்க. அந்த காரக அமைப்புகளில் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாக இருக்கிறாங்க. நீங்கள் நம்ம ப்ரீவியஸில் போட்ட அந்த ஒரு வீடியோவின் அடிப்படையில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, எப்போ ஒருத்தருக்கு காமம் கிடைக்காது, தடுக்கப்படும், தாமதிக்கப்படும், பிரச்சனைக்குள்ளாகும்ன்ற விதி போய் உங்களுக்கு எல்லா வகையிலையும் அது கிடைக்கிற மாதிரியான தன்மைகளை அப்படியே கொடுத்துருக்கிறார். இதில் இன்னொரு ஒரு சிறப்பு விஷயம் என்ன தெரியுங்களா? சரியான பருவத்தில் உங்களுக்கு ராகு தசை வருது. ராகு எங்கே இருக்காரு? கன்னி வீட்டில் சுக்கிரனோடு இணைந்து இருக்கிறாரு. அப்போ இந்த ராகு என்ன பண்ணுவார்? சுக்கிரனை மாதிரி தானங்க செயல்படுவார். தெளிவாக தானங்க ஒரு ஒரு வார்த்தையும் யூஸ் பண்ணுறோம். மறுபடியும் அந்த வீடியோவை போய் பாருங்கள். ஆனால் சுக்கிரன் கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டதை ராகு தன்னோட தசையில் கொடுக்கணும்ல. சுக்கிரன் 12ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதியில் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்புகளில் ஏழரை சனி அமைப்புகளில் இந்த சுக்கிரன் ஒரு 7ஆம் இடத்தினுடைய சில நெகட்டிவ் தன்மையை பண்ணுவார் உங்களுடைய வயசின் காரணமாக. ஆனாலும் அது பெரிய பாதிப்பாகுமா? அப்படிலாம் ஆகாதுங்க. ஒரே ஒரு இந்த ஜாதகத்தினுடைய மைனஸ் என்ன, லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியும் ராசிக்கு 7ஆம் அதிபதியும் முதல்ல பிரச்சனையாகி அதுக்கப்புறம் பரிவர்த்தனை ஆகிறாரு. இந்த தன்மை தானே தவிர எனக்கு காமமே கிடைக்கலங்க இந்த இடத்துல சொன்னால் நானே நம்ப மாட்டேனே, அந்த மாதிரியான அமைப்புகள் அத்தனையும் இருக்குது. சமாளிக்கக்கூடிய அமைப்புகளில் லக்னம் லக்னாதிபதி அட்டகாசமான அமைப்பில் இருக்கிற ஜாதகம்ங்க. அதனால் இந்த ப்ரீவியஸில் நம்ம போட்ட அந்த வீடியோவுக்கு இந்த ஜாதகம் முற்றிலுமான விதிவிலக்கு ஜாதகம். இந்த மாதிரி ஜாதகத்தை அவர் கொடுத்தாங்க. அதனால செக் பண்ணி பார்த்ததில் இல்லையே, இதில் எந்த பிரச்சனையும் இல்லையே. 7ஆம் பாவகம் 11ஆம் பாவக அமைப்பெல்லாம் நல்ல தன்மையிலையும், 5ஆம் பாவகம் குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அட்டகாசமாகவும், 5ஆம் அதிபதி நீச்சமானாலும் பூர்ண சந்திரனுடைய பார்வையிலன்னு அதிக சுபத்துவமாக 1, 5, 9 அருமையாக வலுத்திருக்கிற யோக ஜாதகம்ங்க உங்கள் ஜாதகம். சரிங்களா? நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.